ஏன் நீ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் தண்ணியில் விடு, விட்டீங்கன்னாக்கா உனக்கு போதும். இது எத்தனை நாள் விடணுமோ அத்தனை நாள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம இரநூறு லிட்டர் தாராளமாக விட்றாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இன்னும் நம்ம கூட விடுறோமோ அந்த செடிக்கு வந்து இன்னும் பலன் சத்து கிடைக்கும் சார். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு கால் லிட்டர் நம்ம ஊற்றணும். நானும் கால் லிட்டர் தான் ஊற்றினேன். ஒரு ஒரு தண்ணி வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு தண்ணி தான் நம்ம அதிகமாக சராசரியாக விடுவோம். கடலைக்கெல்லாம் விட்டோம்னா பத்து நாள், சோளத்துக்கு விட்டோம்னா பத்து நாள் தாங்க. ரெண்டு தண்ணி இல்லை மூணு தண்ணி விடுவோம். அப்போ சராசரியாக பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லி இல்லை நூற்றம்பது மில்லி ஊற்றினாலே நம்ம நல்ல ஒரு பலன் கிடைக்கும் சார். இந்த என்பிகே அருமையானது. அதேமாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஷெட்டு ஸ்டிம்ரிச்சு. ஏன்னா வளர்ச்சியை வந்து இன்ஸ்டண்ட்டாக பார்த்தேன். நாட்டு ரகத்தை விதைகள்லாம் கொஞ்சம் சேகரிக்கிறேங்க சார். நான் வெளியில் எங்கேயா போனேன்னா வாங்குவேன். மக்களுக்கு வந்து இனிமேல் வந்து நாட்டு விதை உற்பத்தி பண்ணி அதுலேருந்து நம்ம விதை கொடுக்கணும், விதையை போயிட்டு வெளியில் மக்கள் வாங்கக்கூடாதுன்ற அந்த ஒரு இதுலேயும் கொஞ்சம் இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ நாற்று விட்டுருந்தேன். நாற்றுக்கு இந்த ஷெட்டு மட்டும் தான் சார் அடித்தேன். இந்த இதெல்லாம் கலக்கவே இல்லை, சும்மா இந்த ஸ்டிம்ரிச் மட்டும் தான் அடித்தேன். ஸ்டிம்ரிச் அடித்தப்ப பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்றா இருக்கட்டும், கத்திரிக்காவாக இருக்கட்டும், அதேமாதிரி மிளகா நாற்றா இருக்கட்டும், எல்லாமே அருமையாக இருந்ததுங்க. நான் வந்து இது வியாபாரத்துக்காக வியாபாரியாக சொல்கிறேன், நான் இப்போ விவசாயியாக நான் சொல்கிறேன். இது இது எல்லாமே நீங்கள் பயன்படணும். நீங்கள் வியாபாரத்துக்கு நீங்கள் வாங்குறீங்களோன்றதை அப்புறமேட்டு அப்புறமேட்டு கூட நீங்கள் பயன் இது யோசிச்சுக்கோங்க. விற்கிறதுக்கு நீங்கள் விவசாயத்துக்கு கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க, அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த ரெண்டு பொருள், நீங்கள் இந்த மூணு பொருள் மட்டும் நீங்கள் வாங்கிட்டு போய் வச்சு அடித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். ரொம்ப அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் எல்லாமே வாங்கலாம். இப்போ நான் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய தர்பூசணிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன் சாருக்கு. அப்புறம் அந்த மாடு செனை பிடிக்கலனாலும் இந்த மருந்து தான் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. எடை அதிகரிக்கும். கோழிக்கு கொடுப்பேன், மாட்டுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் தான் சார் போடுவேன். ஆட்டுக்கெல்லாம் சொல்கிறப்ப ஆட்டுக்கெல்லாம் வந்து நம்ம கால் ஸ்பூனோட கம்மியாக போடணும் சார். ரொம்ப எடை கால் ஸ்பூனோட கம்மியாக போடணும், அந்த அளவுக்கு தான். ஏன்னா ஒரு மாட்டுக்கு ஒரு ஸ்பூன் தான் போடுறோம் இதில் இந்த அளவில். நம்ம அது மாதிரி செனை பிடிக்கிறதுக்கு நம்ம எடை அதிகரிக்கிறது, தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு, சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா உணவு எடுக்கிற மாதிரி தெரிஞ்சுங்க சார். எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஏன்னா இப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா படித்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் சார் படித்தது, வளர்ந்தது எல்லாமே பொன்மலையில். மெட்ராஸில் தான் வேலை செஞ்சேன். ஐஃபோனில் வேலை செஞ்சேன் நான். ஐஃபோனில் இந்த கொரோனாவுக்கு அப்புறம் வேலையிலேருந்து எடுத்துகிட்ட பிறகு சரி இதுக்கப்புறம் நம்ம இங்கே ஊருக்கு வந்துடுவோம், நம்மளுக்கு இங்கே விவசாய இடம் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்தது தான். இப்போ இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வைரஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்டி வைரல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட இன்னும் பயங்கரமான பவர் இருக்கும். இன்ஸ்டன்ட் அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா ரொம்ப இது நான் இடையில திருப்பி ரெண்டாவது டைம் கேட்குறப்ப வைரலுக்கும் தனியாக எனக்கு கொடுங்க சார்னு சொல்லி நானே கேட்டு வாங்கினேன். சார் இது போதும் இல்லை, எனக்கு தனியாக கொடுங்கன்னு கேட்டு இந்த பொருள் வாங்கினேன். அதேமாதிரி புழு பூச்சி தர்பூசணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பழங்கள். ஒரு சில பேர் நீங்கள் வாங்குறது பார்த்தீங்கன்னா ஓட்டை இருக்கும் மேலே வந்து
முந்திரியில் உள்ள பூச்சிக்கெல்லாம் அது கேட்குமா?
ஆ அடிக்கலாம், அடிக்கலாம்.
அடிக்கலாம் சார். இது இது வந்து லார்வா அந்த சைடு இருக்குது பாருங்கள். இது வந்து ஆன்டி வைரல் சார். வைரஸ் நோய்க்கு அதுக்கு அடிக்கிறது மிக்ஸ் பண்ணி அடிக்கக்கூடாது சார்.
மிக்ஸ் பண்ணி அடிக்கலாமா?
லார்வா சைடு வேறு, இது ஆன்டி வைரஸ் வேறு சார். தனித்தனியாக தான் அடிக்கணும், ரெண்டுத்தையும் மிங்கிள் பண்ணக்கூடாது.
பூச்சிக்குரியது பூச்சி கொடுத்துடணும் சார். ஜுரமாக இருக்குது இப்போ அப்படின்றப்ப நம்ம செடிக்கு ஒரு ஜுரம் இருக்குது, ஒரு நோய் இருக்குது அப்படின்னா நம்ம ஆன்டி வைரல் கொடுக்கலாம் சார், இல்லைன்னா ரேப்பப் கொடுக்கலாம். இது இதை விட இது விலை கொஞ்சம் அதிகம். நான் இருந்தாலும் எனக்கு இதுவும் கொடுங்கன்னு சொல்லி இது வாங்கினேன் நான். ஆன்டி வைரல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது இதோட. இது புழு பூச்சி இந்த பழத்துக்குள்ளே இருந்ததுனால மாம்பழத்தில் கொட்டையில் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா சார், அந்த மாதிரி பழத்துங்கெல்லாம் உள்ளெல்லாம் எது போகுதோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை அடித்தோம்னாக்கா
ம்.
எல்லா பூச்சியும் கேட்கும்.
எல்லா பூச்சியும் கேட்கும் சார். அது மாதிரி
என்ன ரேட்டுங்க அது?
என்னங்க? கால் லிட்டரு, கால் லிட்டரு, கால் லிட்டர்.
என்ன ரேட்டு?
அமௌண்ட் இந்த அஞ்சுமே கலக்கலாங்க. இந்த என்பிகே, இது இந்த ஷெட்டு ஸ்டிம்ரிச்சி, இந்த பயோ நைன்டி நைன் இந்த பொருள் கலக்கலாம்.
ம்.
இந்த வைரஸு அப்படின்றது மட்டும்
பூச்சி மருந்து, வைரஸ் நோய்
பூச்சி மருந்து
ஆமாம்
மருந்து.
தனியாக அடிக்கணும்.
அது ஆமாம் அதை தனியாக தான்
அது மட்டும் கலக்கக்கூடாது.
பூச்சி மருந்து தனியாக அடிச்சுக்க வேண்டியதுதான்.
அடிக்கணும், அதை கலக்கக்கூடாது. ஆமாம்
அதெல்லாம் சத்துள்ள பொருள் தனியாக கலந்து அடிக்கலாம்.
ஆமாம். நம்ம மண்ணில் உள்ள நுண்ணுயிர் ஏதாவது பேக் கெட்ட பாக்டீரியாவுக்கு வளர்ச்சி ஊக்கிக்கு பயன்படுங்க.
ம்.
அப்புறம் செடிக்கு தேவையான பேரூட்டச்சத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்பிகே அந்த இது நம்மளுக்கு இருக்குது, பொட்டாசு, சூப்பர் பாஸ்பேட்டு. அப்புறம் இந்த இது மட்டும் நான் அந்த சார்கிட்ட வந்து எனக்கு இது சொல்லலை, எல்லா இதுவும் பேக்கிங்லாம் ஓப்பன் பண்ணிகிட்டே வந்தேன். கடைசியாக இது பாட்டில் ஓப்பன் டப்புன்னுச்சு, பாட்டிலே கீழே போட்டேன் நான். ஏன்னா பொட்டாசுன்றது வெடிபொருள், ஆனால் இது உயிர் ஒரு அந்த பாக்டீரியா வேலை செய்கிறதுங்க. அந்த பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு எஃபெக்ட். இந்த ப்ரெஷர் இது மட்டும் ப்ரெஷராகவே இருக்கும் எப்பொழுதுமே.
உள்ள பேஸ்ட் அப்படியே இருக்குது.
ஆமாம், அது ஃபார்ம் ஆகும் சார், எப்பொழுதுமே ஃபார்ம் ஆகும். இது எப்பொழுதுமே ஃபுல்லாக வச்சிருக்க மாட்டாங்க. எல்லா மருந்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்காது, கேப் இருக்கும். ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும்னு சொல்லிட்டு கேப் வச்சிருப்பாங்க சார். அது அதுதான் இதில் ஒரு பெரிய இதுங்க. நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த ஊதா கலர் டப்பா மட்டும் ஓப்பன் பண்ணுறப்ப பார்த்து திறக்கணும், பொறுமையாக திறக்கணும், தள்ளி வச்சுக்கணும், மூஞ்சி நேரம் வைக்கக்கூடாது, மூடி அடிச்சிடும்.
மூணுமே அதுமாரி சவுண்டு வருது.
வச்சு மாதிரி கொஞ்சம் இருக்கும்.
ஆமாம், அது அதோட ஃபோர்ஸ் அடிக்கும் சார். வெடி வேட்டு வெடிக்கிற மாதிரி வெடிச்சு சார். அது நாட்டு வெடி வெடிச்ச மாதிரி வெடிச்சது எனக்கு. ஆனால் பாதிப்பில் ஒன்றும் கையில் எந்த வித டேமேஜ்லாம் இல்லை. அந்த சவுண்டு ஓப்பன் பண்ணுறப்ப அந்த அளவுக்கு இருக்கும் அது.
ஏர் மட்டும் அதுமாரி சவுண்டாக
ஆமாம், ஏர் மட்டும் அந்த ஏர் ப்ரெஷர் உள்ளே இருக்குங்க. அதுதான் உண்மை. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அதே மாதிரி சார் நம்ம எருவுலலாம் கலந்து கொடுக்கலாம் சார். மாட்டு எருவு, கோழி எருவு, நம்ம ஆட்டு எருவு இருக்கு பார்த்தீங்களா, அதில் க ஈரம் தண்ணி தெளித்து ஈரப்படுத்தி விட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் புளி படுத்தி தண்ணி தெளித்து அதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நுண்ணுயிர் பெருகிருங்க. இன்னும் நிறையா அது மாதிரி தான் கொடுக்கும்.
மூணு நாளில் மண்புழு வந்துடும்.
அருமையாக இருக்கும்.